ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பைரவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரீட பைரவர். சீரீட பைரவர் அப்படின்னா யாருன்னா, இந்த 18 திசைகள்ல இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அஷ்டதசா பைரவர்கள். அவங்கள 14வதா இருக்கக்கூடியவர் இந்த சீரீட பைரவர் ஆவார். இவருடைய அருள் என்னென்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானம், சிந்தனை, சிந்தனை தெளிவு. முக்கியமாக சிந்தனை தெளிவாக இல்லாதவங்க இவரை வழிபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 கை இருக்கும். இவருடைய கூட தெய்வி யார் அப்படின்னா சீரீட நாயகி அப்படின்ற அம்மன் கூட இருப்பாங்க. இவருடைய வாகனம் வந்து சிங்கம், யாழ் கூட வச்சிருப்பாரு. இவரை கும்பிட்டா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கான்சன்ட்ரேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். என்னன்னா ஒரு விஷயத்துல நிதானிச்சு இருக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் பண்ணும்போது பல சிந்தனைகள் வரும். இல்லை ஒரு இறைவனையே கும்பிடும்போது கூட இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு நிறைய மனசிதறல்கள் இருக்கும் இல்லைங்களா. அவங்க வந்து இந்த பைரவரை கும்பிடும்போது மனம் ஒரு நிலைப்படும். மனம் ஒரு நிலைப்பட்டாதான் நம்மளால வந்து செல்வத்தையோ இல்லை வந்து அந்த செயலையோ வந்து சரியாக செஞ்சு முன்னேற முடியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இவரை கும்பிடும்போது என்னென்னா நினைவாற்றல், தியானம், கலைநயம், தெய்வீக இசை இதெல்லாம் வந்து நமக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஹ்ரீம் சீரீட பைரவாய நமக அப்படின்னு சொல்கிறாங்க. மிக்க நன்றி.